உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டிற்கான August மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். நமது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் ஜோதிட பூமியின் வாயிலாக மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த August மாதத்திலே கிரகங்களுடைய நிலைமைகள் என்ன, நமக்கு எந்தெந்த வகையில் சாதகமாக இருக்கப் போகின்றது, யார் யாருக்கெல்லாம் நல்ல நிலையிலே ஒரு உதவிகரமாக இருக்கப் போகின்றது என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம். அதே போல யாரெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாம் இருந்து கொள்ள வேண்டும், நேரம் நல்லாக இருக்கின்ற பொழுது நாம் சில காரியங்களை சாதித்து கொள்ள வேண்டும். நேரம் நமக்கு சரியில்லாமல் இருக்கின்ற பொழுது கொஞ்சம் நல்ல காரியங்களையோ முக்கியமான விஷயங்களையோ தள்ளி வைத்துக் கொள்வது நல்லது. அதனால் அதற்கான ஒரு சில அறிவுரைகளையும் நாம் இந்த மாத ராசி பலன்களை வழங்குகின்றோம். அதனால் கொஞ்சம் கவனமாக கவனித்து வந்தால் நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், 12 ராசிக்காரர்களுக்கும். அதே போல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் தயவு செய்து செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக பல விஷயங்கள் உங்களுக்கு உதவிகரமாக, உங்கள் வாழ்க்கைக்கு உதவியாக நிச்சயமாக இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினருக்கும் அது பாதுகாப்பையும் ஒரு உறுதியையும் தரும் என்பதை கூறி இப்பொழுது நாம் ராசி பலனுக்குள் செல்லலாம். மீனராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். மீனராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அவர் நல்ல நிலைமையில் இருக்கிறார். சுக்கிரனோடு இணைந்து விட்டார். பொதுவாக சுக்கிரனோடு இணைகின்ற எந்த கிரகமும் சரி ஆடம்பர பிரியர்களாக மாறிவிடுவார்கள். வாழ்க்கையிலே இருக்கிற கொஞ்ச காலத்தை சந்தோஷமாக வாழணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கணுன்ற எண்ணம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வருகின்ற 21ஆம் தேதி வரை உங்களுக்கு சுக்கிரன் அங்கு இருக்கின்ற வரையிலே நீங்கள் அப்படித்தான் இருப்பீர்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஒரு இதுவரைக்கும் நீங்கள் ஒரு துணி வாங்கி போடும்போது எதுக்கு இவ்வளோ நம்ம செலவு பண்ணணும்னு நினைப்பீங்க. ஒரு கஞ்சனை போன்று நடந்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை. எவ்வளவு விலை இருந்தாலும் பரவாயில்ல, அந்த உடையை நாம் அணிந்து அழகு பார்க்க வேண்டும் என்ற ஆசை வரும். என்ன அவ்வளோ பெரிய ஹோட்டல், அது எவ்வளோ பில்லை போட்டுற போகிறான், போய் சாப்பிட்டு தான் பார்ப்போமே என்ற எண்ணம் வரும். ஏன்னா அந்த ஆடம்பரத்தின் மீது ஒரு பிரியம். எங்கே இவ்வளோ நாள் உழைச்சி உழைச்சி நம்ம என்னத்தை சுகத்தை கண்டோம் சொல்லி எங்கேயாவது வெளிநாடு டூர் போகலான்னு ஒரு ஆசை, அது குடும்பத்தோடு கூட்டிகிட்டு போவோன்ற ஒரு எண்ணம். இப்படி மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உங்களுக்கு என்னென்ன தேவையோ, யாருக்கிட்ட இருந்தால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்களோ அவங்களையும் கூட்டிக்கிட்டு நீங்கள் மகிழ்ச்சியாக சுற்றுப்பயணங்கள் செல்வதற்கான ஒரு வாய்ப்புள்ள ஒரு நேரம் இது. மகிழ்ச்சிக்கு முக்கியத்துவம், நல்ல ருசியான உணவுகளை சமைத்து சாப்பிடுவதற்கான ஒரு ஆசைகள், அல்லது அந்த ருசியான உணவு எந்த ஊரில் கிடைத்தாலும் அங்கே சென்று சாப்பிட்டு வர வேண்டும் என்ற ஒரு ஆசை, அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு உள்ள ஒரு நேரம், நல்ல சம்பாதிப்பதற்கான ஒரு நேரம். இப்படி ஒரு அருமையான நேரம், தொழில் சார்ந்து முன்னேறுவதற்கு அனைத்து துறையினருக்குமே நல்ல வாய்ப்புள்ள நேரம். இப்போ ஒரு நிகழ்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வேலை செய்கிறீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க, நிறைய சம்பாதிக்கிறீங்க. ஆனால் லாபம் பூரா உங்கள் கையில் ஒன்றும் இல்லாமல் காணாமல் போயிடும். செலவு செய்வதற்கான நேரம் இது. இந்த மாதம் என்பது நீங்கள் செலவு செய்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு நேரம். இவ்வளோ நாளாக நீங்கள் நிறைய சம்பாதிச்சிருப்பீங்க, எந்த விதமான ஆடம்பரத்திற்கும் இடம் கொடுத்துருக்க மாட்டீங்க. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் ரொம்ப சிக்கனமாக வச்சுருப்போம்னு நினைப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் அதை வச்சிருக்கவே முடியாது. ஏதாவது ஒரு வழியில் செலவு செஞ்சு தான் ஆகணும். அப்படி ஒரு கட்டத்தில் இருக்கிறீங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் செலவுகள் மீது சுப செலவுகளாக மகிழ்ச்சிக்காக செய்வதில் எந்த விதமான தவறும் இல்லை. மகிழ்ச்சிக்கும் இடம் கொடுங்கள். இது எப்பயுமே இந்த காலங்கள் நம்மளுக்கு கை கொடுக்காது. ஏன்னா சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் சேரும்போது தான் அந்த அமைப்பு வரும். மற்ற நேரத்தில் அந்த அமைப்பு வராது. இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. உங்கள் ராசிக்கு ஏழுக்குடையவன் புதன் உங்கள் ராசிநாதனோடு இணைந்திருக்கின்றார், சுக்கிரனோடும் இணைகின்றார். அதன் பின்பு 5ஆம் இடத்திற்கு வருகின்றார். புதனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றார். அதனால் உங்களுக்கு எந்த வகையிலும் இப்பொழுது ஒரு தீங்கு இழைப்பதற்கான வாய்ப்பே இல்லாத ஒரு நேரம் இது. எதிரிகள் கூட உங்கள் வசப்படக்கூடிய ஒரு வாய்ப்பான நேரம் இது. எந்த வகையிலும் உங்களுக்கு இன்னலோ இடையூறோ வராமல் உங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அம்சமாக இப்பொழுது எல்லா நிகழ்வும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒன்று மட்டும் தவிர, என்னவென்றால் சனியினுடைய வக்கிரம் உங்களுக்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்து உங்கள் வாக்குஸ்தானத்தை பார்க்கின்றார். குடும்பத்திலே குடும்பத்திற்கு செவ்வாயினுடைய பார்வையும் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் கொஞ்சம் குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு நல்ல செல்வாக்கு இருக்குது, நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் பகைமையை வளர்த்து கொள்ளக்கூடாது. அதே மாதிரி அன்போடு இருந்து குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யணும். குடும்பத்திற்காக நீங்கள் நல்ல செலவு செய்யணும். சம்பாதித்து வைத்திருக்கிற பணம் என்பது அதை நாம் எவ்வளவுதான் சேமித்து வைத்து விட்டு போனாலும் அது எதிர்காலத்திலே நீங்கள் என்ன அனுபவித்தீர்கள் என்பதைத்தான் கேள்வியாக வைக்கும். உங்களுக்கு அனுபவம் கொஞ்சம் வேண்டும் என்பதால் இப்பொழுது செலவு செய்வதற்கான ஒரு வாய்ப்புள்ள நேரம், சந்தோஷத்தை நீங்கள் அடைவதற்கான நேரம். உங்கள் ராசிக்கு 7 குடையவன் கணவன் அல்லது மனைவிக்குரிய கிரகமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றார். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி 7ஆம் இடத்திலே செவ்வாய் இருக்கின்றார். உங்கள் மனைவி அல்லது கணவன் மிகுந்த ஒரு டென்ஷன், கோபமாக இப்பொழுது இருப்பார்கள். அவர்களை அனுசரித்து புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். இதுபோன்ற நேரங்களிலே உங்களுக்கு நல்ல நல்ல ஆலோசனையும் சொல்லக்கூடிய வகையிலும் அவர்கள் இப்பொழுது இருக்கின்றார்கள். எதையும் விரைந்து செயல்பட்டு முடித்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாகவும் உங்களை வைத்திருக்கின்றார்கள். உடனுக்குடனே உங்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து செயல்படுத்தக்கூடிய வகையிலும் அவர்கள் இப்பொழுது இருக்கின்றார்கள். அவர்களையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளுக்கும் வெற்றி கிடைக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் கிடைத்த லாபம் என்பது இப்பொழுது கையிலே தங்காது, வீண் விரயமாக மாறும். அந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றி வாழ்க்கையிலே வெற்றி பெற்று சந்தோஷத்தோடு வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.